Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். ரீசெண்ட் இன்டர்வியூல மகிழ் திருமேனி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்துல தயவு செஞ்சு மாஸ் எதிர்பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மகிழ் திருமேனி அவர்கள் வந்து மாஸ் மசாலா இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்ப மாட்டாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட்டை நம்பி மட்டும்தான் ஒரு படத்தை பண்ணுவாரு. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொல்லிட்டாராமா, தயவு செஞ்சு இந்த படத்துக்கு மாஸ் மசாலா வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆனா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக உறுதி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகே ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், அதுக்கான கண்டென்ட் ஸ்கோப் இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதே ஒரு மிகப்பெரிய மாசு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு இது பக்கா இன்டர்நேஷனல் படம் அப்படின்றது. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பக்காவான கண்டென்ட் எதிர்பார்க்கலாம். ஸோ மாஸ் மசாலா அதெல்லாம் வந்து இந்த படத்துக்கு தேவையே கிடையாது. ஸோ இந்த படத்துக்கு vidaamuyarchiன்னு டைட்டில் வச்சது கொஞ்சம் கூட தப்பே கிடையாது கைஸ். ஏன்னா இது படத்துக்கு ஆப்டான டைட்டில் மட்டும் கிடையாது, நம்ம ஏகேக்கும் ஒரு பக்காவான ஆப்டான டைட்டில். ஸோ vidaamuyarchi அப்படின்ற டைட்டில் சூஸ் பண்ணது நம்ம ஏகே தான். அதுவும் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அந்த பிரிண்டட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ படத்தோட ப்ரோட்டகனிஸ்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம அர்ஜுன் சார் தான் அப்படின்னு நினைச்சா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கேரக்டர் உள்ள வச்சிருக்காரு. அந்த கேரக்டர் பார்த்தாலே தெரியுது படத்துல சைலண்டா சம்பவம் பண்ணி விட்டு போயிடும் அப்படின்றது. அந்த ரோலை பத்தி தான் இப்போ சோஷியல் மீடியால பேசாதவங்க யாருமே இல்லை, வெறித்தனமா அந்த ரோலை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரேக் டவுன் அப்படின்ற படம் பார்த்தீங்கன்னா அப்பவே வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு படமா வந்து பயங்கர ரெக்கார்டெல்லாம் பண்ணியிருக்கு. ஐஎம்டிபில பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் ரேட்டிங் வாங்கியிருக்கு. ஸோ இப்போ அந்த படத்தோட ட்ரெட்டை மட்டும் எடுத்து மகிழ் திருமேனி அவரோட ஸ்கிரிப்டை உள்ள கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டென்ட் வந்து பயங்கர வெயிட்டா இருக்கும்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லலாம். ஸோ ஃபைனலாக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது cannot wait for February six அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்றேன். Thank you very much friends.